பாடி முடியா பல்லவியாய் தொடர்ந்து உலகம் பாடிக்கொண்டே இருக்கிற அந்த திருநாமத்தின் உச்சம், சொல்ல முடியா சொற்களால் அடுக்கிச் சொல்லப்பட்டு கொண்டிருக்கும் அவரின் கீர்த்தனைகள், அணையா விளக்காய் அவருடைய ஆலயத்தில் ஒளிரும் விளக்குகளின் வண்ண கோலங்கள், இன்னும் இந்த உலகில் உயரமாக கட்டப்பட்ட ஆலயங்களும் உயர் கோபுரங்களையும் கொண்ட அவருடைய திருத்தலங்கள், அவர் பெயரை சொன்னாலே நலம் பெறுவேன் என்று அவருடைய பாதத்திலே வந்து நிற்கிற மக்கள் கூட்டத்தின் மிகப்பெரிய எண்ணம். யாரை பாடுவேன்? அவருடைய ஒற்றை புகைப்படத்தை பார்க்க முடியுமா என கேட்டால் கல்வாரி சிகரமதில் சிலுவையில் தொங்குகிற இயேசுவின் புகைப்படத்தை காட்டிக் கொடுக்கின்றோம். எளிமையும் உச்சத்தையும் இந்த உலகத்தில் சொன்னவர், கடவுளின் மகனாக கடவுளாக பிறந்தவர் அந்த நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டிய ஒன்றாக கருதவில்லை. தன்னுடைய அதிகாரத்தை எல்லாம் துறந்து ஆள் அரவமற்ற இந்த இடத்தில் தனிமையான மரணத்தை சொல்லும் இந்த திருப்பீடங்கள் சாட்சி. அதிகாரம் மறந்து வாழ வேண்டுமென கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு கொடுப்பது. கடைசியாக தன்னுடைய போதனையை இயேசு இவ்வாறுதான் நிறைவு செய்கிறார். எல்லா அதிசயங்களையும் செய்தாகிவிட்டது, எல்லாவற்றையும் போதித்தாகிவிட்டது. இதற்கு மேல் சொல்வதற்கும் ஒன்றுமில்லை, செய்வதற்கும் ஒன்றுமில்லை. மரணத்தின் பாதை வெகு அருகிலே இருக்கிறது. என்ன செய்வது? பனிரெண்டு சீடர்களையும் அருகே அழைக்கிறார், யூதாசு உட்பட. வாருங்கள், அமர்ந்திருங்கள். இதோ தலைமையாக இருக்கிற நான், தலைவனாக இருக்கிற நான் கிண்ணத்திலே தண்ணீர் எடுத்து வருகிறேன், உங்கள் பாதங்களை எல்லாம் கழுவுகிறேன். முதல் முதலாக ஒரு கடவுள், ஒரு இறைவன் மற்றவர்களுக்கு கொடுத்த செய்தி அன்பை கட்டளையாக கொடுக்கிறார். எந்த அன்பு? நீங்கள் ஒருவர் ஒருவரை நேசிக்க வேண்டும் என்பதை கடந்து தலைவராகிய அல்லது ஆண்டவராகிய நான் உன் பாதங்களை கழுவுகிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு சீடருடைய பாதங்களையும் தன்னுடைய தண்ணீரால் கழுகி சுத்தப்படுத்துகிற வேளையில் கூசி நிற்கிறார்கள் சீடர்கள். இப்படியா ஒரு தலைவன் என்று கேட்கிறார்கள். நான் செய்ததை நீங்களும் செய்யுங்கள். நீங்கள் என்னுடைய பிள்ளை என்று சொன்னால் உன் கடவுளாகிய நான் உனக்கு எதை போதித்தேனோ, எதை கற்றுக் கொடுத்தேனோ அதை நீ போதித்து வா. உன்னுடைய அதிகாரத்தை காட்டாதே, நீ பெரியவன் என்று சொல்லாதே, பணிவிடை செய்வதற்காக நீ புறப்பட்டு போ. இன்றைய வாசகம், இன்றைய நற்செய்தி வாசகத்தை கண்டிப்பாக நாம் சொல்லியே ஆக வேண்டும். சலோமை கேட்டதில் என்ன தவறு இருக்கிறது? இந்த நேரத்தில் ஒருவேளை செபதேயுடைய மனைவி தன் பிள்ளைகளுக்காக கேட்டதில் தவறு இல்லையே. காரணம், இஸ்மேரியா, இஸ்மேரியாவுக்கு இரண்டு பிள்ளைகள். மூத்த பிள்ளை சோபி, இரண்டாவது பிள்ளை அன்னாள். சோபிக்கு இரண்டு பிள்ளைகள், அவருடைய பெயர்கள் யாக்கோப், சலோமி, சலோமினுடைய மகனுடைய பேர் யாக்கோபும் யோவானும்.
அன்னாளுடைய மகளுடைய பேர் மரியாள், மரியாளுடைய மகனுடைய பேர் இயேசு. எனவே இயேசுவும் யாக்கோபும் யோவானும் ஒன்றுவிட்ட சகோதரர்கள். எனவே என்னுடைய பிள்ளைகளுக்கு உன்னுடைய அரியணையில் இடம் வேண்டும் என்று கேட்டதில் தவறில்லை. ஆனால் அதே பிள்ளைகளுக்கு, அதே சகோதரர்களுக்கு இன்னொரு சகோதரன் சொல்லிக் கொடுக்கிறான், என்னுடைய வலப்புறத்தில் இடப்புறத்தில் அமர்ந்திருப்பது அல்ல உங்களுடைய வேலைகள். இந்த அதிகாரத்தையோ என்னை தொடர்ந்து நீங்கள் வர வேண்டும், உங்களை தொடர்ந்து இன்னொருவர் வர வேண்டும், இந்த அதிகாரம் அல்ல. மாறாக அதிகாரம் என்பது அன்பினால் செய்யப்படுவது, அதிகாரம் என்பது பணியினால் செய்யப்படுவது, அதிகாரம் என்பது பணிவிடையினால் செய்யப்படுவது என்பதை எண்பித்து காட்டுகிறார். எனவேதான் தன் சகோதரன் கால்களை கழுகி சொல்கிறார், நான் உன் பாதங்களை கழுவுகிறேனே, நீயும் அதே போல் செய். அடுத்தவரின் பாதங்களை கழுகும் அளவிற்கு ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று தன்னை முன்னிறுத்துகிறார். இந்த உலகத்தில் அவர் பெயரை சொல்லாத மக்களே கிடையாது. இந்த உலகம் முழுவதுமே இயேசுடைய பெயரை உச்சரித்திருக்கிறது. ஒருவேளை இன்னொரு சமயத்தை சார்ந்தவர் கூட என்ன விடுமுறை, கிறிஸ்துமஸ் விடுமுறை என சொல்லி கிறிஸ்துவின் பெயரை உச்சரிக்காத நாவுகளே கிடையாது. ஆனாலும் அவருடைய காட்சி இந்த கல்வாரி சிகர காட்சி மட்டும்தான். அவருடைய பிறந்த இந்த அடையாளத்தை உலகம் கொண்டாடுவதில்லை, அவர் இறந்த அடையாளத்தை கொண்டாடுகிறது. இது பீடம் என சொல்வோம். இந்த கல்வாரி பீடம் அலங்காரப்படுத்தப்படும். இதனுடைய அடையாளம் என்ன? இயேசுடைய இறப்பை சொல்லுகிற இடம், அவருடைய மரணத்தை சொல்லுகிற இடம், அவர் தன்னை ஒப்பு கொடுத்த இடத்தை சொல்கிற இடம். எப்படி ஒப்பு கொடுத்தார்? தன்னுடைய உயர்ந்த நிலையில் அல்ல. கடவுளாகிய அவர் வேதனைகளை தன்னகத்தை ஏற்று, தன்னுடைய துன்பத்தை எல்லாம் ஏற்று மக்களுக்காக தந்தையே கூடுமானால் இந்த துன்பக்கிண்ணம் என்னை விட்டு அகன்று போகட்டும் என சொல்லி சொல்லி கதறி கதறி இறந்த அந்த எளிமையினுடைய இடம். ஆனால் இன்று அதிகாரத்தினுடைய ஆட்சி நமக்குள்ளே அதிகம் வருகின்றது. கிறிஸ்தவரானாலும் சரி, மற்றவரானாலும் சரி, ஒரு சிறிய பொறுப்பு கிடைக்காதா, சிறிய அதிகாரம் கிடைக்காதா, நான் யார் என்று காட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என உலகம் அலைந்து திரிகிற வாழ்க்கையாக மாறி போய்விட்டது. அன்பு மக்களே, எளிமையாக இந்த சிந்தனை உங்களுக்கு புரிய வைக்கிறேன். மிக எளிமை. பல நேரங்களில் ஏன் பெரியவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள்? ஏன் பல நேரங்களில் சிலர் விமர்சனங்களை சொன்னாலும் அதை சில பேர் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள்? ஒற்று ஒற்றையடி பாதை, அங்கு யானை ஒன்று நடந்து வருகிறது. யானை குளித்து விட்டு வருகிறது. அது குளித்து விட்டு ஒய்யாரமாக அந்த ஒற்றையடி பாதையில் நடந்து வருகிறது. சேற்றிலை புரண்ட பன்றி ஒன்று அதற்கு எதிர் திசையில் நிற்கிறது. சேற்றிலை புரண்ட பன்றி யானையை பார்த்து ஓ என்று கூவுகிறது. யானையை பார்த்து கிண்டல் செய்கிறது. யானையை பார்த்து இவனெல்லாம் பெரியவனா என கேட்கிறது. சேற்றிலை புரண்ட பன்றி யானையை பார்த்து சொல்கிறது, முடிந்தால் வாடா போட்டி போட்டு பார்க்கலாம் என சொல்கிறது, தொட்டு பாரடா என சொல்கிறது. யானை ஒன்றுமே செய்யவில்லை, அமைதியாக நடந்து செல்கிறது. சேற்றிலை புரண்ட பன்றி விடுவதாக இல்லை. ஏ கோழையே திரும்பி பார் என சொல்கிறது. முடிந்தால் உன் துதிக்கையால் என்னை ஊதி பார் என சொல்கிறது. யானை எதுவுமே செய்யவில்லை, அமைதியாக கடந்து செல்கிறது. அருகில் நின்று அதனுடைய குழந்தைகள் கேட்டது, அம்மா ஏன் இப்படி செய்தாய்?
இந்த பன்றிக்கு ஒரு அடி கொடுத்திருக்கலாமே, சேற்றிலை புரண்ட பன்றி உன்னை இவ்வளவு அசிங்கமாக பேசிய பிறகும் நீ ஏன் அமைதியாக வந்தாய்? யானை சொன்னது, நான் குளித்து விட்டு வருகிறேன். அவன் சேற்றிலை புரண்டு நிற்கிறான். காலால் மிதித்தால் காலிலே அழுக்குப்படும், துதிக்கையால் அடித்தால் துதிக்கையிலே அழுக்குப்படும், ஊதினாலும் அவனுடைய எச்சிலும் அவனுடைய அழுக்கும் தான் என் மீது மீண்டும் வந்துவிடும். இந்த அழுக்குகளை அடித்து உன்னை நீ அசிங்கப்படுத்தி விடக்கூடாது, நம்முடைய பயணம் பெரிதென சொல்லும். பல நேரங்களில் ஊரிலே ஆங்காங்கே சில பேர் பல விமர்சனங்களை சொல்வார்கள். அருள் தந்தையர்களோ ஊர் பொறுப்பாளர்களோ அமைதியாக சொல்வார்கள். பன்றிகள் நினைத்துக் கொள்ளும், பயந்து போகிறான் என சொல்லி. காரணம், மிதித்தால் காலிலே அழுக்குப்படும், அடித்தால் கையிலே அழுக்குப்படும், ஊதினாலும் சொல்லால் அடித்தால் நம்முடைய உள்ளம்தான் காயப்படும். ஆனால் பல நேரங்களில் இதை அறிந்து கொள்ளாமலேயே எத்தனை எத்தனையோ அதிகார போட்டிகள், எத்தனை எத்தனையோ வார்த்தைகள், எவரை கண்டாலும், பெற்றவரை கண்டாலும் உற்றவரை கண்டாலும் உறவினரை கண்டாலும் நீ என்ன பெரிய ஆளா என சிறு சிறுவன் வரை கேட்டுக்கொள்வான். பெரியவர்கள் அமைதியாக போவது எல்லாமே பன்றிகளோடு யானைக்கு என்ன போட்டி இருக்கிறது என சொல்லித்தான். ஆனால் அது அறியாமல் தான் இந்த உலகம் இன்று வரை தன்னை அதிகாரத்திலே நிலைநிறுத்துகிறது. நான் எதை வேண்டுமானாலும் யாரை விமர்சனப்படுத்துவேன், யாரை பற்றியும் எதுவும் பேசுவேன், யாரும் என்னிடம் கேட்க முடியாது. கேட்க முடியாது என்று இல்லை, கேட்கக்கூடாது என்றுதான் போகிறார்கள். அன்புக்குரியவர்களை, ஒரு வீடு அமைதியான வீடு என்பதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? இந்த வீடு சமாதானமான வீடு, இந்த வீட்டிலே அதிகாரம் இல்லை என்பதை எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? வீட்டிற்கு வெளியே கழற்றப்பட்ட செருப்பை வைத்து பார்க்கலாம். நீங்கள் வீட்டிற்கு வெளியே செருப்பை கழற்றி வைக்கிற வேளையில் ஒற்றை செருப்பு ஒரு புறமும் இன்னொரு புறம் இருந்தது என்று சொன்னால் நீ அதிகாரத்தோடு உள்ளே நுழைந்திருக்கிறாய் என அர்த்தம். உன் செருப்பை வெளியே நீ ஒழுங்காக கழற்றி வைத்தாய் என்று சொன்னால் நீ சமாதானத்தோடு உள்ளே நுழைந்திருக்கிறாய் என அர்த்தம். திருப்பயணிகளாக அழைக்கப்படுகிறோம். வாருங்கள், கூட்டுச் சேர்க்கையோடு புறப்படுவோம் என ஒரு பங்கு சமூகம் அழைக்கிறது. அந்த பங்கு சமூகம் என்ன சொல்கிறது? நம்முடைய பயணத்தில் அதிகாரமே இருக்கக்கூடாது, நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற போட்டி வேண்டாம், இணைந்து பயணிப்போம் என சொல்கிறது. மாத்தியர்வளை பங்கை பற்றி எனக்கு நிறைய தெரியும். காரணம், என்னுடைய பணிக்காலத்துடைய தொடக்க காலத்தில் நீங்கள் ஒரு நடன போட்டி வைப்பீர்கள் இந்த பங்கிலே. அருமையாக இந்த நடன போட்டியிலே என்னுடைய பங்கை சார்ந்த மக்களை கொண்டு வந்து பரிசு எடுத்து சென்ற நாட்கள் எல்லாம் அதிகம் உண்டு. ஏறத்தாழ பல ஆண்டுகள் பரிசு பெறுவதற்காக வந்து காத்து நின்ற நேரங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் இந்த பங்கு சமூகத்தில் ஒரு அமைதி இருக்கும், ஒரு நிறைவு இருக்கும், ஆரோபனனுடைய ஆசி பெற்ற பூமி போல் இருக்கும். எனவே இன்றும் சொல்கிறேன், ஒரு பங்கு சமூகத்துடைய இடை இணைந்த பயணம் என்பது யாருடைய தலை தெரியும், யாருடைய குரல் தெரியும் என உயர்ந்து பேசுவது அல்ல. யாருடைய வார்த்தை கேட்கப்படுகிறது, யார் இங்கே பெரியவர்களாக பேசப்படுகிறோம் அப்படி அல்ல. எங்கிருந்தோ வருகிற அருட்பணியாளர்கள் அதிகாரத்தை காட்ட அதிகாரம் அல்ல.
நாங்கள் சுமக்கிறதெல்லாம் சிலுவைதான். ஆனால் அதிகாரம் என்று சொல்வது மக்களுடைய வார்த்தை. எங்களுக்கு தரப்பட்ட கடமையை செய்கிற வேளையில், பணிகளை செய்கிற வேளையில், மக்களை ஒருங்கிணைக்கிற வேளையில், யாரும் இங்கே உங்களுடைய குரலை உயர்த்த வேண்டாம் என சொல்கிற வேளையில், என்னுடைய ஊர், எங்களுடைய இடம், எங்கள் அதிகாரத்தை காட்டுவோம் என இந்த சமூகம் தன்னை ஆர்ப்பரித்துக் கொண்டே இருக்கின்றது. அன்பு இறை மக்களே, ஒருவேளை இந்த நிகழ்வை நான் தொடக்கத்தில் சொல்ல வேண்டாம் என்று தான் நினைத்தேன். ஆனால் மனதிற்குள்ளே தோன்றுகிறது, சொல்லி செல்வோமே, அர்த்தம் இருக்குமே என்று மீண்டும் மீண்டும் என்னுடைய உள்ளத்தில் அது ரீங்காரம் இடுகிறது. வேறு ஒன்றும் அல்ல, ஒரு காடு இருக்கிறது மக்களே. அந்த காட்டிலே மகிழ்ச்சி இல்லை, நிறைவு இல்லை, சந்தோஷம் இல்லை. அந்த காட்டிலே ஒரு ஒரு வகையான ஒரு வறட்சி தெரிகிறது. அன்னப்பறவைகள் இரண்டு ஒரு காட்டை விட்டு இன்னொரு காட்டிற்கு போகிற இடத்தில் இந்த காட்டின் மேலே பறக்கிறது. அப்பொழுது இந்த இரண்டும் பேசிக்கொள்கிறது. ஆண் அன்னப்பறவை, பெண் அன்னப்பறவை இணையாக பயணிக்கிறது. இரண்டுமே பேசிக்கொள்கிறது. இதெல்லாம் ஒரு காடா? ஒரு அமைதி இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை. இந்த காட்டிலேயும் விலங்குகள் இருக்கிறதா என தெரியவில்லை என்று இரண்டுமே பேசிக்கொண்டது. மரத்தில் இருந்த ஆந்தை ஒன்று இதை கேட்டுக்கொண்டே இருந்தது. ஆந்தை அன்னப்பறவையை பார்த்து சொன்னது, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை, வாருங்கள், வந்து என்னுடைய கூட்டிலை தங்கி செல்லுங்கள் என இரவு நேரம் அந்த ஆந்தை அன்னப்பறவையை தன்னுடைய கூட்டிலை தங்க வைக்கிறது. அன்னப்பறவை சொன்னது, பரவாயில்லை, இந்த ஊரில் ஒருவனாவது நல்லவனாக இருக்கிறான், நல்ல குணம் கொண்டிருக்கிறான் என இரவிலே தங்கியது. காலையில் அன்னை பறவை இரண்டும் பறப்பதற்கு தயாராக இருந்தது. பறக்க தயாரான நேரம் ஆந்தை சொல்லும், மன்னிக்க வேண்டும், இரண்டு பேரும் போக முடியாது. ஆண் அன்னப்பறவை நீ போகலாம், உன்னுடைய மனைவி இன்று முதல் என்னுடைய மனைவி என்று ஆந்தை சொன்னது. அன்னப்பறவைக்கு தூக்கி வாரி போட்டது. இது எப்படி என்னுடைய மனைவி உன்னுடைய மனைவி என சொல்கிறாய்? எங்கள் காட்டிலே ஒரு விதிமுறை உண்டு. என் கூட்டிலே தங்கினால் அது எனக்கு சொந்தம் என்று அர்த்தம். எனவே என் கூட்டிலே நீங்கள் தங்கியதால் உன்னுடைய மனைவி என்னுடைய மனைவி, நீ போகலாம் என்று சொல்கிறது. ஆண் அன்னப்பறவை நெஞ்சிலே அடித்து அழுகிறது. ஐயா, இதை கேட்பதற்கு யாரும் இல்லையா? யாராவது பதில் சொல்லுங்களே. ஆந்தை சொல்லும், ஏன் இல்லை? எங்கள் ஊரிலே பங்கு பேரவை உண்டு, பஞ்சாயத்து உண்டு, வாருங்கள் கேட்டுக்கொள்வோம் என்று ஆந்தை அழைக்கிறது. சிங்கம், புலி, கரடி என பேரவை கூடியிருக்கிறது. ஒரு பக்கத்திலே அன்னப்பறவை நிற்கிறது, இன்னொரு பக்கத்திலே ஆந்தை நிற்கிறது. ஊரார் கேட்கிறார்கள், கவனமாக கேளுங்கள். ஊரார் கேட்கிறார்கள், ஆந்தையாரை என்ன பிரச்சனை? ஆந்தை சொன்னது என்னிடமே கேட்கிறாய், அவரிடம் கேட்டுக்கொள். அன்னப்பறவை என்ன பிரச்சனை? ஒன்றுமில்லை ஐயா, நாங்கள் இரவிலே இந்த ஆந்தையின் கூட்டிலே தங்கினோம். காலையில் புறப்பட்டால் என்னுடைய மனைவி அவனுடைய மனைவி என்று சொல்கிறான், இது அபத்தம் அல்லவா என கேட்கிறார்கள்.
உடனடியாகவே சிங்கம் அன்ன ஆந்தையை பார்த்து, என்ன ஆந்தையார், என்ன பிரச்சனை? ஆந்தை சொல்லும், மன்னிக்க வேண்டும், நான் இந்த ஊர்க்காரன், என்னுடைய பிரச்சனையை நான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் தீர்ப்பு அடுத்த ஊர்க்காரன் பக்கம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் சொல்லிக்கொள்ளுங்கள். ஆனாலும் எனக்கென்று ஆட்கள் உண்டு இந்த காட்டிலே, எனக்கும் தெரிந்தவர்கள் உண்டு, வேண்டியவர்கள் உண்டு. என்னுடைய கூட்டிலே தங்கினான், அவனுடைய மனைவி என்னுடைய மனைவி என்று சொன்னேன். நீங்கள் தீர்மானத்தை எடுங்கள் என சொல்கிறார்கள். இப்பொழுது பேரவை தனியாக கூடுகிறது. பேரவை பேசுகிறார்கள், இங்கே பாருங்க, நம்ம காட்டில் ஆந்தை இருக்குது. ஒருவேளை அன்னப்பறவையினுடைய சார்பாக தீர்ப்பை எழுதினால் ஆந்தையாரை பகைத்ததை போல இருக்கும். எனவே யாருடைய மனைவியை யார் வைத்துக் கொண்டால் என்ன, ஆந்தைக்கு அன்னப்பறவை என்று தீர்ப்பை சொல்லிவிடுவோம், நம்முடைய ஊர் சமாதானமாக போகட்டும் என்று முடிவெடுக்கிறார்கள். எனவே அன்னப்பறவையை பார்த்து சொல்வார்கள், எங்கள் ஊரிலே ஒரு தீர்மானம் உண்டு, எங்கள் கூட்டிலே யார் தங்கினாலும் எங்களுக்கு தான் சொந்தம், எனவே பெண் அன்னப்பறவை ஆந்தைக்கு சொந்தம் என்று தீர்ப்பை எழுதி பேரவை கலந்து செல்கிறது. அன்னப்பறவை ஓ என்று அழ ஆரம்பிக்கிறது. ஆந்தை சொன்னதும், மன்னிக்க வேண்டும் அன்னப்பறவை, உன்னுடைய மனைவியை கூட்டிக் கொண்டு போ. நீ சொன்னாயே, நீங்கள் பறந்து வருகிற வேளையில் இந்த காட்டிலே உயிர் இல்லை, இந்த காட்டிலே யாரும் வாழ்வதாக தெரியவில்லை, நல்லவர்களே இல்லை என்று சொன்னாயே, இப்படிப்பட்ட பேரவை இருந்தால் எப்படி இந்த காடு நன்றாக இருக்கும் என்பதை உனக்கு சொல்லித் தருவதற்காக பாடம் நடத்தினேன். ஏன் ஊர்க்காரன், என்னுடைய வீட்டுக்காரன், என்னுடைய சொந்தக்காரன், எனக்கு தெரிந்தவன், இவன் செய்ததெல்லாம் சரி என்று எவன் ஒருவன் அதிகாரத்தை கையில் எடுக்கிறானோ அந்த ஊரிலே வளர்ச்சி இருக்காது, மலர்ச்சி இருக்காது, மகிழ்வு இருக்காது. நாங்கள் நினைத்ததெல்லாம் சரி என எவர் சொல்கிறாரோ அங்கே சிறப்பு இருக்காதோ. நகைச்சுவைக்காக கூட நகைச்சுவைக்காக கூட அடுத்தவர் சிரிக்க வேண்டும் என்பதற்காக கூட அடுத்தவருக்கு முன்பாக தன் மனைவியை விட்டு கொடுக்காத ஒரு கணவன் மாண்புடைய கணவனாக இருக்கிறான். அடுத்தவருக்கு முன்பாக நக்கலாக கூட நகைச்சுவைக்காக கூட தன் கணவனை பற்றி இழிவாக பேசாத ஒரு மனைவி இருந்தால் அவள் பேரன்பு கொண்டவளாக இருக்கிறாள். விளையாட்டுக்கு கூட என்னுடைய குழந்தை எனக்கு கீழ்தான் இருக்க வேண்டும் நினைக்காத பெற்றோர் இருந்தால் நீங்கள் மிகப்பெரிய பேரன்பு கொண்டவர்களாக இருக்கிறீர்கள். அதிகாரம் கையில் இருக்கும். அந்த அதிகாரம் அன்பினால் செய்யப்பட்டால் பங்கும் வளரும், குடும்பமும் வளரும். ஆமேன்.